ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லா பெண்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான bathroom cleaning வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பாத்ரூமை க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்குங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பாத்ரூமில் இருக்கிற டேப் இருக்குது பாருங்கள், அதை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த டேப்பை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டேப் வந்து பாருங்கள் எவ்வளோ டல்லாக இருக்குன்னு, ரொம்ப கரையாக இருக்குது. உங்கள் வீட்டில் டேப்பில் வந்து நிறைய உப்பு கரை படிஞ்சிருக்கு, ரொம்ப கரையாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேங்க. இந்த ஸ்க்ரப்பரை தண்ணியில் நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுறது என்னென்னா டூத் பேஸ்ட். நான் வந்து கோல்கேட் டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் கலரில் இருக்கிற எந்த டூத் பேஸ்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பேஸ்ட் வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கணும். ஒயிட் கலரில் இருக்கிற பேஸ்ட்டு தான் நமக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. இதை வந்து இந்த மாதிரி இந்த ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கையை வச்சு இது போல் நல்லா தடவி விடுங்க. இது போல் லைட்டாக அப்படியே பரப்பி விடுங்க. எங்கெல்லாம் உப்புக்கரை ஜாஸ்தியாக இருக்கோ, எங்கெல்லாம் கரை ரொம்ப அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் இந்த மாதிரி பேஸ்ட் யூஸ் பண்ணி நம்ம வந்து நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த டேப்பில் வந்து ஃபுல்லாகவே நான் வந்து இந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். அடுத்ததாக நான் வந்து பாத்ரூமில் இருக்கிற சிங்க்குக்கு மேலே இருக்கிற டேப்பையும் இதை யூஸ் பண்ணி நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற டேப்பெல்லாம் பேஸ்ட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. அவ்வளோதான், நம்ம இப்போ இதை தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த டேப்பை வந்து நான் கழுவி எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற டேப்பை இந்த மாதிரி டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்குங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கிற பாத்ரூம் டைல்ஸை தான் க்ளீன் பண்ண போகிறோம். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான லிக்யூடு வந்து ரெடி பண்ண போகிறோங்க. இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது உங்கள் வீட்டு பாத்ரூம் டைல்ஸில் எவ்வளோ உப்பு கரை படிஞ்சிருந்தாலும் எவ்வளோ கரை இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. ஒரு மக்கு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் பவுடர், அதாவது நம்ம துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற பவுடர் இருக்கு இல்லையா, அதுதான். நீங்கள் என்ன பிராண்டுனாலும் சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதோட சாறை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கோங்க. எலுமிச்சை சாறுக்கு பதிலாக நீங்கள் வினிகர் கூட சேர்த்துக்கலாங்க. எலுமிச்சை சாறு சேர்த்ததுமே உங்களுக்கு வந்து நல்லா நுரைச்சி வரும். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மூணே மூணு பொருள் தாங்க. இதுதான் நம்ம வீட்டில் இருக்கிற பாத்ரூம் டைல்ஸில் இருக்கிற உப்புக்கரையை வந்து நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துருக்கிற அந்த வாஷிங் பவுடர் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சி வரணும். இந்த மாதிரி நல்லா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நொர நொறையாக வந்திருக்குன்னு.
அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான லிக்யூட் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம கடைகளில் ஜூஸ் பாட்டில், வாட்டர் பாட்டில்னால் வாங்கினோன்னா இந்த மாதிரி பாட்டில் கிடைக்கும் இல்லையா, இது போல் ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. இதோட மூடியில் வந்து கத்தியை நல்லா நெருப்பில் வாட்டிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை சேர்த்துக்கலாம். லிக்யூடை சேர்த்துட்டு இந்த பாட்டிலை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம வந்து இதை வச்சு நம்ம வீட்டு பாத்ரூம் டைல்ஸை க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம வீட்டு பாத்ரூம் டைல்ஸில் கீழே எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக் பாட்டிலுக்குள்ளே லிக்யூடை சேர்த்துட்டு ஸ்ப்ரே பண்ணி விடும்போது உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நான் கீழே உள்ள டைல்ஸில் எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். அடுத்ததாக இந்த டாய்லெட்டில் அந்த மூடி இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலேயும் நான் வந்து இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி தான் க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா இந்த ஃப்ளஷ் டேங்க்லேயும் மேலே வந்து இந்த லிக்யூடை வந்து லைட்டாக ஊற்றி விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டு பாத்ரூம் டைல்ஸில் மேலே இருக்கிற டைல்ஸையும் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ அதுலேயும் நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். பாத்ரூமில் இருக்கிற ஜன்னலையும் கூட நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாங்க. அதில் இருக்கிற விண்டோலையும் நான் வந்து இந்த லிக்யூடை வந்து ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். இந்த மாதிரி பாத்ரூமில் சுற்றி எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து மேலே இருக்கிற டைல்ஸ்லேயுமே ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன்.
அடுத்ததாக இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி நம்ம டாய்லெட்டும் க்ளீன் பண்ணலாங்க. நான் இந்த வீடியோவில் டாய்லெட் பவுல் வந்து க்ளீன் பண்ணி காட்டலைங்க. டாய்லெட் பவுலில் ரொம்ப ஒன்றும் கரைகள் இல்லாததுனால நான் வந்து டாய்லெட் சீட் மட்டும் க்ளீன் பண்ணி காட்டியிருக்கேன். டாய்லெட் சீட்டில் வந்து கொஞ்சம் கரைகள் இருந்துச்சு, அதனால நான் அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை ஊற்றி விட்டுட்டு ஒரு ப்ரெஷ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. எலுமிச்சை பழத்துக்கு பதிலாக நீங்கள் வினிகர் யூஸ் பண்ணி கூட க்ளீன் பண்ணலாங்க. அதுவுமே உப்பு கரையெல்லாம் நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலேயும் நம்ம வந்து ஊற்றி ப்ரெஷ் போட்டு தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ளஷ் டேங்க்லேயும் நம்ம வந்து கொஞ்சமாக லிக்யூட் ஊற்றி விட்டு இது போல் ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு நீங்கள் வந்து நல்லா தேய்ச்சி விட்டிங்கனாலே அதில் இருக்கிற கரைகளுமே சூப்பராக போயிருங்க.
அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கிற பாத்ரூம் சிங்கை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சிங்க்லேயுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து அந்த லிக்யூட் யூஸ் பண்ணி தான் க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம மக்கில் வந்து ரெடி பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் வந்து மிச்சம் இருந்துச்சு. அதை வந்து இந்த மாதிரி இந்த சிங்கில் எல்லா பக்கமும் நல்லா தெளித்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் லிக்யூட் ஊற்றி விட்டு நான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். சிங்க்குள்ளே இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா அந்த சிங்க்குக்கு அடியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுங்க. இப்போ நான் சிங்கில் சுற்றி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். அடுத்ததான் நான் வந்து இதை கழுவி எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக தண்ணி ஊற்றி விட்டதுக்கப்புறமா எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து எது வேணாலும் க்ளீன் பண்ணலாங்க, நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும்.
இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டு பாத்ரூமில் சோப்பு வைக்கிறதுக்கெலாம் இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருக்குது அப்படின்னா அதுலேயும் கூட இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நான் தேய்க்க தேய்க்கவே எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆகுதுன்னு. அவ்வளோதாங்க. நம்ம கடைசியாக நம்ம வந்து இதை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். நம்ம டைல்ஸில் ஆல்ரெடி நம்ம வந்து லிக்விட் ஊற்றி விட்டுட்டோம். அடுத்ததாக நம்ம வந்து இதை ப்ரெஷ் போட்டு தேய்க்க போகிறோம். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் வாங்கி வச்சுருக்கேன். இந்த ப்ரெஷ் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக இருக்கிறதுனால நீங்கள் நின்னபடி ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். இதுக்காக நம்ம வந்து முதுகு வலிக்க கை வலிக்க கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். கரையுமே நல்லாவே போகுங்க. இது வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு அல்லது ஆன்லைன்லலாம் கிடைக்குங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். இப்போ நான் கீழே இருக்கிற டைல்ஸில் எல்லா பக்கமும் இந்த ப்ரெஷ் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். அடுத்ததாக நான் வந்து மேலே இருக்கிற டைல்ஸையும் இந்த ப்ரெஷ் போட்டு நல்லா தேய்ச்சி விட போகிறேன். சில பேர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் மேலே இருக்கிற டைல்ஸ் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வந்து ஸ்டூல் போட்டு மேலே ஏறி கஷ்டப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி கஷ்டப்படணும்னு நமக்கு அவசியமே இல்லைங்க. நம்ம கீழே நின்னபடி ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இது நல்லா ஹைட்டாக இருக்கிறதுனால நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட்டாக நம்மளால் க்ளீன் பண்ண முடியுதுன்னு. நான் ஸ்டூல் போடாமல் தான் க்ளீன் பண்ணுறேன். 10 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம வீட்டு பாத்ரூமை ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. உங்கள் வீட்டில் இது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். அடுத்ததாக நான் பாத்ரூம் ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பாருங்கள், இந்த சோப் ஸ்டாண்டில் எந்த அளவுக்கு அழுக்கு இருந்துச்சு, இப்போ நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ நான் எல்லா பக்கமும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துட்டேன். தண்ணி ஊற்றி கழுவி எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், டைல்ஸ் வந்து எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிடுச்சுன்னு. பாத்ரூம் சிங்க்கும் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற பாத்ரூமை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்க. நம்ம வீட்டு பாத்ரூம் வந்து எப்பவுமே பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டு பாத்ரூமில் இருக்கிற கண்ணாடியை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கண்ணாடியில் பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பு கரை படிஞ்சிருக்கு, எவ்வளோ கரையாக இருக்குன்னு. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து கோல்கேட் டூத் பேஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை கலரில் இருக்கிற எந்த டூத் பேஸ்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை இந்த மாதிரி நம்ம காலையில் ப்ரெஷ் பண்ணுறதுக்கு எடுப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த மாதிரி அந்த கண்ணாடியில் எல்லா பக்கமும் டாட் டாட்டாக வச்சு விட்டுருங்க. இது போல் சுற்றி எல்லா பக்கமும் டாட் டாட்டாக வச்சு விட்டுட்டு ஒரு சாஃப்டான ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டான ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு அதை வந்து தண்ணியில் நல்லா நனைச்சி எடுத்துட்டு இதை வச்சு நம்ம கண்ணாடியில் எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பாத்ரூமில் இருக்கிற கண்ணாடி நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்குங்க. இப்போ நான் எல்லா பக்கமும் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா ஒரு துணியில் நல்லா தண்ணியை நனைச்சிட்டு ஃபுல்லாக அப்படியே தொடச்சி எடுத்துருங்க.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபுல்லாகவே தொடச்சி எடுத்துகிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நான் வந்து இந்த வீடியோ எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற கண்ணாடி நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற கண்ணாடியை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், புதுசு போல் மாறிடும். நம்ம வீட்டில் நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமில் இருக்கிற சிங்க் ஓட்டை இருக்குது பாருங்கள், அது வழியாக சின்ன சின்ன கரப்பாம்பூச்சிலாம் வெளியே வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நாப்தலின் பால்ஸ் வந்து கிடைக்கும் இல்லையா, இந்த மாதிரி கலர் கலராகவும் கிடைக்கும் அல்லது வெள்ளை கலர்லேயும் இருக்கும். இதில் ஒன்று எடுத்து அந்த ஓட்டைக்குள்ளே போட்டு விட்டுருங்க. முக்கியமாக இது வந்து குழந்தைங்க கையில் படாத மாதிரி பார்த்துக்கங்க. இது வந்து பாய்சன். இந்த மாதிரி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம வீடு பக்கம் கரப்பாம்பூச்சி தொந்தரவும் இருக்காதுங்க. நைட் நேரத்தில் இந்த ஓட்டை வழியாக கரப்பாம்பூச்சி வராமலும் நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.